ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் வருது. ஆடி மாதம் வந்தாலே அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். ஸோ நம்ம ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த சிட்டி காஜுலுன்னு சொல்லக்கூடிய சின்ன கண்ணாடி வளைகள் பூஜைக்காக நம்ம உபயோகப்படுத்துகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த கலர் ஆப்ஷன்ஸ் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த கலர் எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம வளையல் மாலை வந்து அம்பாளுக்கு, அம்மனுக்கு, அப்புறம் ஆடி மாதம் ஃபுல்லாக வந்து விசேஷங்களுக்கு வீட்டில் வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு, கெஸ்ட்டுக்கெல்லாம் வச்சு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி கண்ணாடி வளையலும் லாஸ்ட் இயர் நிறைய பேர் கேட்டிருந்ததுனால இந்த வருஷம் நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் இன்ட்ரோ பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கான ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸும் நம்ம கிட்ட இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.